குமார் எலும்புமா? தூங்காதடா, எலும்பு. அங்க பாரு, அக்கா பிரஷ் பண்ணிட்டு சாப்பிட வந்துட்டா. நீ வா. அம்மா, என்ன சாப்பாடு எனக்கு? தோசைமா. எனக்கு தோசை இட்லி வேண்டாம். எப்பவுமே தோசை இட்லி. எனக்கு ரவை வேணும். ரவையா வேணும்? சரி, நான் கிண்டி தரேன், நீ ஒழுங்கா பிரஷ் பண்ணிட்டு வா. எம்மா, என்ன சமைச்சிட்டு இருக்கீங்க? ரவை தான். ரவையா? தோசை இல்லையோ? தம்பி ரவை கேட்டானா, அதான் அவனுக்கு மட்டும் ரவை கிண்டிட்டு இருக்கேன். உனக்கு தோசை தான். எம்மா, எனக்கு ரவை தாங்கம்மா. முதல்லயே சொல்லிருக்கலாம்ல. இப்ப பாரு, 2 கரண்டி மாவு வேஸ்ட் ஆயிட்டு. இரு, ரவை கிண்டி தாரேன். என்ன ரவை? கோதுமை ரவையா இல்லைன்னா பாம்பே ரவையா? உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ரவை வேணும்? இல்லையே அரைக்கரண்டி, உனக்கு என்ன ரவை வேணும்? எனக்கு பாம்பே. எனக்கும் பாம்பே ரவை தான். பழம் வச்சு தாரேன், ஒழுங்கா சாப்பிட்டு முடிக்கணும். பிரஷ் பண்ணியா? ஆ இல்ல. உன்கிட்ட என்ன சொல்லிருந்து? ஆ சசிமா, குமார் டீச்சர் நம்பர் உன்கிட்ட இருக்கா? அம்மா, அப்படி பண்ணாதங்க, நான் பிரஷ் பண்ணிட்டு வரேன். நல்ல பையன்ல. அப்போ டிவி வால்யூமை கம்மி பண்ண, ரொம்ப சவுண்டா இருக்கு. ஆ பப்பி குட்டியா இருக்கா? என்ன கடிக்காத. இங்க வந்திருக்கா. இது எங்க வீடு? அங்க போ. குமார் சாப்பிடவா? எனக்கு உன்னை பார்க்க பாவமா இருக்கு. எங்க இது? இப்ப வாரேன். சாச்சி, வெளிய ஒரு குட்டி பப்பி இருக்கு. போய் தானல? இல்ல, நிஜமா அது வாழ ஆட்டிட்டே இருக்கு. ஆமா, ஏதோ வீட்டுல உள்ள பப்பின்னு நினைக்கேன். கழுத்துல துணி கட்டி இருக்கு பாரு, வழி மாறி வந்திருக்கு. சாச்சி, இந்த பப்பி நம்ம கிட்ட இருக்கட்டும். இல்லை, அம்மாக்கு பப்பி எல்லாம் பிடிக்காது தெரியுங்களா? நம்ம அம்மாக்கு தெரியாம பப்பி வளர்ப்போம். யாருக்கு தெரியாம பப்பி வளர்க்க போறிய? ஆ, நல்ல கதை விடுறீல ரெண்டு பேரும். எம்மா, நம்ம இந்த பப்பியை வளர்ப்போமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்க ஒழுங்கா படிக்க மாட்டிய. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு இப்படி பப்பிலாம் வளர்க்கறது பிடிக்காதுல்ல. ஒழுங்கா உள்ளவா, அது தானா வெளியே போவோம். நீங்க உள்ள வந்து சாப்பிடு. எம்மா, இல்லை பாத்தியா சொன்னேனா? வாவ், அழகா இருக்கு. எங்க இருந்து வாங்குனீங்க? நாங்க ஒண்ணும் வாங்கல, எங்க வீட்டுக்குள்ள தானாவே வந்துச்சு. எங்க அம்மா இப்போ இத வளர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மௌலி, அந்த பப்பியை நீ உங்க வீட்ல வச்சு வள. ஆமா மௌலியக்கா, நீ உங்க வீட்டுக்கு இந்த பப்பியை கொண்டு போயா. நம்ம மூணு பேரும் அங்க வச்சு இந்த பப்பியை வளர்ப்போம். உங்க ரெண்டு பேருக்கு எங்க அம்மாவை பத்தி தெரியும்ல, எங்க அம்மாவும் வளர்க்க விட மாட்டாங்க. பாவம் இந்த பப்பி. சசி, நீ அழகா உங்க வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கலாம். எங்க அம்மா தான் வளர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. எங்க வீட்டுக்கு பின்னாடி மரம்லாம் கிடையவே கிடையாது. ஆனா உங்க வீட்டுக்கு பின்னாடி எவ்வளவு மரம் இருக்கு பாரு. அண்ணா இருக்கு, அந்த மரத்துக்கு பின்னாடியே கெட்டி போடலாம். உங்க அம்மாக்கு தெரியாது. ஆமாண்ணே. அப்ப சாப்பாடு எதுவும் சாப்பாடு வேஸ்டா போம்ல, அது போட்டாவே நல்லா சாப்பிடும். அப்புறம் பிஸ்கட் வாங்கி கொடு. நானும் எங்க வீட்ல இருந்து சாப்பாடு பிஸ்கட்லாம் எடுத்துட்டு வரேன். Okay done. இப்போ யாரு கண்ணுக்கும் தெரியாது. எவ்வளவு நேரமா நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்ன உள்ள வரலையா? மௌலி வாமா, வாங்க மூணு பேரும் அப்போ சாப்பிடுங்க. மௌலிகா, இப்போ பப்பைக்கு காலையில என்ன சாப்பாடு கொடுக்கணும்? காலையில இந்த ரவை கொடுத்தா சாப்பிடுமான்னு தெரியல. உங்க வீட்டுல பிஸ்கட் இருக்கும்ல, அது போடு. ஆ, ஓரியோ பிஸ்கட் தான் இருக்கும். அப்போ அதுல அந்த க்ரீம் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வெறும் பிஸ்கட் மட்டும் போடு. தம்பி, எதுக்கு திடீர்னு இப்படி கத்துறா? உன்னை யாரெல்லாம் இப்ப உள்ள தூக்கிட்டு வர சொன்னா? அம்மா பார்த்தா என்ன ஆகும் தெரியுங்களா? சாச்சி ஆச்சையா இருந்து. இல்லையே அரக்கரண்டி, ஒழுங்கா இருந்த இடத்துல கொண்டு வச்சுட்டு வந்துரு. உங்க அம்மா பார்த்தா அப்புறம் நம்ம வளர்க்கவே முடியாது. மௌலி ப்ளீஸ், அங்க ஃபாரின்ல பப்பி கூடவே தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க, குளிப்பாங்க. ஐயோ அரக்கரண்டி, உங்க அம்மா பப்பியே வளர்க்க கூடாதுன்னு சொல்றாங்களே. என்ன சத்தம் அங்க? என்னாச்சுமா, எதுக்கு சாப்பிடாம இருக்கீங்க? சாப்பிடுங்க. மௌலி நல்லா இல்லையோ? ரவை சூப்பரா இருக்கு. ஆமா சசி, தம்பி எங்க? அவன் வெளியே போனான். போச்சு, எல்லாரும் மாட்ட போறோம். உள்ள வாமா, ஒன்னும் சாப்பிடாம வெளியே வந்துட்டா? எனக்கு வேண்டாம், போதும். என்னது போதும்? ஆ, உன் தட்டுல ரவை அப்படியே இருக்கு, ஒரு வாய் கூட நீ எடுத்து வைக்கல. ஒழுங்கா உள்ள வா. நான் வாரேன். நீ முதல்ல உள்ள போ. அம்மா, நீங்க முதல்ல உள்ள போங்க. என்னலாம் ஆச்சு உனக்கு? அம்மா. சரி சரி, நான் ஃபர்ஸ்ட் போறேன், நீ பின்னாடி வா.
லேய், உங்க அம்மா பார்த்துட்டாங்களா? இல்ல மௌலி. சசி, நான் அப்போ எங்க வீட்டுக்கு கிளம்புறேன். ஹோம்ஒர்க்லாம் முடிக்கணும். நான் முடிச்சதுக்கு அப்புறம் வாரேன், நம்ம பப்பி கூட விளையாடுவோன்னு. ஆ சரி மௌலி அக்கா. என்னால முடியல, இதுக்கு மேல என்னால ஓட முடியாது.
சசி அக்காவா?
லேய், என்னால இதுக்கு மேல விளையாட வர முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு. நீங்க கண்ணாம்பூச்சி விளையாடுங்க.
3 பேர் தான் இருக்கோம், நீயும் வரலன்னு சொல்லிட்டா.
போ தம்பி, நான் வரல, கால்லாம் வலிக்கு.
ஓ, இந்த நாய் இங்கேயும் வந்துட்டா.
இது யாரோடது?
தெரியல, நேத்து வரைக்கும் எங்க தெருவில் தான் இருந்துச்சு. இது கூட ஒரு குட்டி பப்பியா இருந்து இப்போ பப்பி காணல, இது மட்டும்தான் வந்து எனக்கு.
பப்பியா?
ஆமா, கழுத்துல ஒரு துணி கூட கட்டியிருக்கும்.
அப்போ அந்த பப்பி தான். லே, அப்போ இந்த நாய் வந்து அந்த பப்பியோட அம்மாவா?
ஆமா, அந்த பப்பியை உனக்கு தெரியுமா?
நல்லா தெரியும். தம்பி, நீ இந்த பப்பியோட அம்மா கூட இரு, நான் இப்போ வாரேன்.
சசி அக்கா.
இந்த பப்பியோட அம்மாவா? ஆமா, அழகா பிரவுன் கலர்ல இருந்துச்சு. அப்போ அந்த அம்மாவை அந்த குட்டியை தான் தேடிட்டு இருக்கோம். என் ஃப்ரெண்டும் அப்படிதான் சொன்னான். பப்பிய கூட்டிட்டு போகாதுங்க. நீ சும்மா இரு. ஒருத்தன். நான் தர மாட்டேன். லேய் தள்ளு. ஐயோ சண்டை போடாதுங்க. குமார், இந்த பப்பிய அவங்க அம்மா கிட்ட கொடுக்கணும்ல, அப்புறம் அந்த பப்பி பாவம் தானே. நான் தர மாட்டேன் மௌலி. அரகரண்டி, நீ அந்த பப்பிக்கு அம்மா. லே குமார், அப்படி சொல்ல கூடாதுல. உங்க அம்மாக்கு தெரியாம நீ எவ்வளவு நாள் வளர்ப்பா? மாட்டினா அவ்வளவுதான் தெரியும்ல. இந்த பப்பி அவங்க அம்மா கிட்ட போனாதான் ஹாப்பியா இருக்கும். பப்பி அவங்க அம்மாவை பார்த்ததும் எவ்வளவு ஹாப்பியா இருக்கு. ஆமா. லே, நீ எதுக்கு சோகமா இருக்கா? இன்னைக்கு காலையில தானே அந்த பப்பிய உனக்கு தெரியும். ஏதோ 10 வருஷமா தெரியற மாதிரி அழுதுட்டு இருக்கா. உன்ன மாதிரி தானே அந்த பப்பியும். அவங்க அம்மா கிட்ட இருந்தாதான் ஹாப்பியா இருக்கும். உன்கிட்ட இருந்தா அது ஹாப்பியாவே இருக்காது. சாச்சி, நான் அந்த பப்பிட்ட பேசிட்டு வரேன். பப்பி, எனக்கு உன்னை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிட்டு தெரியுமா? நீ என்னை விட ரொம்ப அழகா இருக்கா. எங்க வீட்டுக்கு வா, எங்க அம்மா உன்னை திட்ட மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். இப்போ உங்க அம்மா கூட போயிட்டு வா. டாடா. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ ஹேண்ட்மேட் டாய்ஸும் இருக்கு. என்ன மாதிரி பொம்மையும் அப்புறம் அரகரண்டி மாதிரி பொம்மையும் இருக்கு. உங்களுக்கும் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற அந்த நம்பருக்கு போய் நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.